பின்வரும் வகைக்கெழு சமன்பாடுகள் ஒவ்வொன்றின் வரிசை மற்றும் படி இருக்குமானால் அவற்றை தீர்மானிக்க. ஸோ நமக்கு இங்க வந்து 10 கணக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய வரிசை மற்றும் படி வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ வரிசை படி இதுல வந்து ஃபர்ஸ்ட் குழப்பம் வரக்கூடாது. வரிசை அப்படிங்கிறது என்னன்னா வந்துட்டு வகைக்கெழுனுடைய அதனுடைய உயர்ந்த படி. படி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து ஒரு சமன்பாடு இருக்குது அப்படின்னா அதுக்கு படி இருக்கும். ஓகே, நம்ம இருபடி சமன்பாடு, முப்படி சமன்பாடு அதெல்லாம் வந்து படிச்சிருக்கோம். ஸோ இங்க இருபடி சமன்பாடு என்னது, இந்த எக்ஸ் ஸ்கொயர் தான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற அதிக படி. அதுக்கப்புறம் இங்க முப்படி சமன்பாடு என்னது, இந்த எக்ஸ் கியூப் அப்படிங்கிற உறுப்பு இருக்கிறது. ஓகே, ஸோ அதனால படி அப்படிங்கிறதுனா நமக்கு என்னன்னு நல்லாவே தெரியும். ஸோ அதனால படியும் வரிசையும் வந்து என்னது கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஸோ இதுல என்னெல்லாம் ரூல் இருக்கு அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் அந்த dy by dxஓ d square by dx ஸ்கொயரோ அதனுடைய அடுக்கு வந்து என்னது நமக்கு பின்னமா இருக்கக்கூடாது. ஓகே, பின்னமா இருந்ததுன்னா என்னது நம்ம நார்மல் முழு எண்ணா மாத்தணும். ஓகே, ரெண்டாவது என்ன அப்படின்னா வந்து காஸ் ஃபங்க்ஷனோ லாக் ஃபங்க்ஷனோ இ பவர் ஃபங்க்ஷனோ அந்த மாதிரி இதனுடைய ஃபங்க்ஷனுக்குள்ள நம்மளுடைய வகைக்கெழு அந்த dy by dx வந்து இருக்கக்கூடாது. ஸோ அது மட்டும்தான் நம்மளுடைய கண்டிஷன். ஒருவேளை அப்படி இருந்து நம்மளால சிம்பிளை பண்ண முடிஞ்சது அப்படின்னா அதுக்கு வந்து என்னது படி இருக்கும், அப்படி இல்லைன்னா படி இருக்காது. ஸோ அவ்வளவுதான். இப்போ வந்து நம்ம கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கணக்கு என்னது, dy by dx plus xy is equal to cot x. Okay, so இங்க dy by dx தான் இருக்குது. இதனுடைய படி என்னது 1 தான். ஸோ அதனால வரிசை வந்து என்னது 1. ஓகே, ஸோ இதனுடைய பவர் என்னது நமக்கு இங்க 1, அதனால படியும் 1. ஓகே, ஸோ இப்போ அடுத்த கணக்கு போகலாம். இங்க வந்து என்ன இருக்குது, d cube y by dx cube, அதாவது அதனுடைய பவர் வந்து என்னது 3 இருக்குது. ஸோ அதான் வந்து என்னது வரிசை. ஓகே, இப்போ நமக்கு படி கண்டுபிடிக்கிறதுக்கு என்னன்னா இதனுடைய அடுக்கு தான் நமக்கு தேவை. இங்க என்னது பின்னமா இருக்குது. ஸோ இந்த பின்னத்தை வந்து என்னது நம்ம ஃபர்ஸ்ட் நீக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா d cube y by dx cube is equal to இந்த டேம் எல்லாம் எல்லாத்தையும் இந்த பக்கம் வந்துருங்க. So 3 d square y by dx square minus 5 dy by dx. ஏன் மைனஸ் அப்படின்னா இந்த பிளஸ் இந்த பக்கம் மைனஸ். ஸோ அதுக்கப்புறம் என்ன மைனஸ் 4. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு 2 பை 3 இருக்குது. ஸோ இந்த பின்னத்தை கேன்சல் பண்றதுக்கு என்னது இந்த 3 நம்ம கேன்சல் பண்ணுவோம். அதனால என்னது ரெண்டு பக்கமும் 3 படி நான் உயர்த்துறேன் நான். ஸோ அப்போ என்ன ஆகும் நமக்கு d cube y by dx cube, இங்கே வந்து என்னது 3 படி உயர்த்தும் போது இது ரெண்டா மாறிடும். இங்கே வந்து என்னது 3 d square y by dx square minus 5 dy by dx minus 4. இதனுடைய படி வந்து என்னது 3. இருந்தாலும் என்னது இங்கே உயர்ந்த பவர், அதாவது அதிகமான பவர் என்னது இங்கே தான் இருக்குது. ஸோ அதனால இதனுடைய இந்த 2 தான் நம்மளுக்கு தேவையான படி. ஓகே, இப்போ நாம அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து என்ன இருக்குது நமக்கு? இங்கே அதிகமான d square y by dx square, இங்கே d square by dx square இருக்குது. ஸோ அதனால என்னது வரிசையில் வந்து என்னது 2. ஓகே, ஆனால் இந்த அதிகப்படியான நம்மளுடைய வகைக்கெழு d square y by dx square வந்து நமக்கு சைனோட கலந்து இருக்குது. ஸோ அதனால இதுக்கு வந்து படி இல்லை. ஏன்னா அதை வந்து என்னது அதுல இருந்து வெளியில கொண்டு வர முடியாது. ஸோ அந்த காரணத்தினால இங்க படி இல்லை. ஸோ இப்போ இங்க இந்த கணக்குல நம்ம பார்க்குறோம் dy by dx, இங்கேயும் dy by dx தான் இருக்குது. ஸோ இதனுடைய அடுக்கு வந்து என்னது 1 இருக்கிற காரணத்தால வரிசை 1. அதுக்கப்புறம் என்ன பண்றோம்னா இங்க வந்து என்னது நமக்கு ஸ்கொயர் ரூட் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்னது ஸ்கொயர் ரூட்டை ரிமூவ் பண்ணணும். So dy by dx is equal to இந்த ரெண்டு டைம் இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன். ஸோ 4 dy by dx, இந்த மைனஸ் 7x plus 7x. எப்படி நம்ம ஸ்கொயர் ரூட்டை ரிமூவ் பண்ணுவோம்? ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்துறோம். ஓகே, ஸோ இங்கே வர்க்கப்படுத்தும் என்ன கிடைக்கும் நமக்கு? dy by dx கிடைக்கும். இங்கே 4 dy by dx plus 7x அதனுடைய 2 அடுக்கு. ஓகே, ஸோ இப்போ நமக்கு தேவையானது என்னது இங்கே தான் இருக்குது. ஏன்னா இதனுடைய அடுக்கு தான் என்னது 2 இருக்குது. ஸோ இதான் வந்து அதிகம். ஸோ அதனால படி வந்து 2. ஸோ இப்போ நம்ம வந்து என்னது எல்லாத்துலேயுமே என்னது dy by dx மட்டும் தான் இருக்குது, இங்கேயும் dy by dx தான் இருக்குது, இங்கேயும் dy by dx தான் இருக்குது. அதனால வரிசை வந்து என்னது 1 தான். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது ஒரு மாதிரி பின்னமாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் என்னது ஒரே பக்கம் கொண்டு வந்துடலாம். இங்கே y dy by dx, okay, பெருக்கல் இந்த டைம் என்னது இந்த பக்கம் வரும்போது பெருக்கலாக மாறிடும். ஸோ பெருக்கல் dy by dx plus dy by dx அதனுடைய 3 அடுக்கு is equal to x. Okay, so இது ஒரு 3 அடுக்கு, இது உள்ள கொண்டு போய் பெருக்கும்போது என்னது நமக்கு 4 அடுக்கா மாறிடும். அதாவது y dy by dx அதனுடைய 2 அடுக்கு plus y dy by dx அதனுடைய 4 அடுக்கு is equal to x. So இப்போ நமக்கு இதனுடைய அடுக்கு தான் என்னது ரொம்ப உயர்ந்ததாக இருக்குது, 4 இருக்குது. ஸோ அதனால இதனுடைய படி வந்து 4. இங்கே வந்து நம்ம பார்க்குறோம் என்ன கிடைக்குது நமக்கு? இங்கே d square y by dx square இருக்குது. இங்கே வந்து என்னது dy by dx தான் இருக்குது. ஸோ அதனால இதனுடைய படி தான் என்னது, அதாவது இதனுடைய அடுக்கு தான் என்னது உயர்ந்த அடுக்கு. அதனால வரிசை வந்து என்னது 2. ஓகே, ஸோ வரிசை, படி, அடுக்கு எல்லாத்துக்குமே என்னது மீனிங் ஒன்று தான். பட் நம்ம எந்த இடத்துல எப்படி யூஸ் பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இங்கே. ஓகே, ஸோ நமக்கு இப்போ வந்து என்னது இதனுடைய அடுக்கை நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி இங்கே பின்னமா இருக்குது. ஸோ பின்னத்தெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ நமக்கு என்ன கிடைக்குது இங்க x square d square y by dx square. Okay, so பின்னத்தை ரிமூவ் பண்றதுக்கு என்னது இதை வந்து இந்த பக்கம் கொண்டு வரணும். ஸோ மைனஸ் 1 plus dy by dx இதனுடைய ஸ்கொயர் இங்கே பவர் 1/2. ஓகே, ஸோ இந்த பின்னத்தை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தணும். ஸோ வர்க்கப்படுத்தினா என்ன கிடைக்கும்? X power 4 d square y by dx square இதனுடைய ஸ்கொயர் This is equal to இங்கே வர்க்கப்படுத்தும் போது மைனஸ் கேன்சல் ஆயிரும். ஸோ 1 ப்ளஸ் dy by dx அதனுடைய ஸ்கொயர், இந்த 1 பை 2 கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது, இதனுடைய அடுக்கு வந்து என்னது 2. ஸோ இதுதான் நமக்கு தேவையான உயர்ந்த வகைக்கெழு. ஸோ அதனுடைய அடுக்கு வந்து 2ங்கிறதுனால படி வந்து 2. ஸோ இப்போ நமக்கு இந்த கணக்கில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு d squared y by dx இருக்கு, இங்கே dy by dx இருக்கு. ஸோ இதானது உயர்ந்த அடுக்குடையது. ஸோ அதனால வரிசை வந்து 2. ஸோ நம்ம வந்து என்னது படி வந்து டைரக்டாக எழுத முடியாது, ஏன்னா இங்கே வந்து என்னது நமக்கு வர்க்க மூலம் இருக்குது. அதாவது 1/2ங்கிற பின்னம் வந்து இதனுடைய அடுக்கா இருக்குது. ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்துகிறோம். So d squared y by d x square power 3, அதனுடைய பவர் 2 is equal to நமக்கு 1 ப்ளஸ் dy by dx. ஏன்னா நம்ம வர்க்கப்படுத்தும் போது இந்த ரூட் போயிடும். ஓகே, ஸோ இங்கே 3 இருக்குது 2 இருக்குது அப்படின்னா என்னது மூவி ரெண்டா 6. ஸோ நமக்கு இதுதான் தேவையான வகைக்கெழு டேர்ம். ஸோ அப்போ அதனுடைய அடுக்கு வந்து என்னது 6ங்கிறதுனால படி வந்து 6. ஸோ அடுத்த கணக்கு நம்ம பார்க்குறோம் என்னது, இங்கே d square by dx square இருக்குது, இங்கே dy by dx இருக்குது. ஸோ இதான் வந்து என்னது உயர்ந்த அடுக்குடையது. ஸோ அதனால வரிசை வந்து என்னது 2. இங்கே வந்து நம்மளுடைய வகைக்கெழு வந்து என்னது தனியாக பிரித்து எழுத முடியாது, ஏன்னா வந்து என்னது இது வந்து ஒரு ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷனுடைய நமக்கு அதாவது காசோட சேர்ந்து இருக்குது. ஸோ அந்த காரணத்தினால நமக்கு படி வந்து இல்லை. ஸோ இப்போ இந்த கணக்கை பார்க்குறோம் அப்படின்னா என்னது, நமக்கு இங்கே d square y by dx square இருக்குது, ப்ளஸ் 5 dy by dx இருக்குது, ப்ளஸ் இன்டெகிரல் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு என்ன அப்படின்னா வந்து வெறும் dy by dx மட்டுமே இருக்கணும். அப்போ இந்த இன்டெகிரல போகிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம இந்த ஹோல் டேர்மையும் ஒரு தடவை டிஃபரன்ஷியேட் பண்ணுறோம். ஸோ டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கு இங்கே d cube y by d x cube கிடைக்கும், ப்ளஸ் 5 d squared y by d x square கிடைக்கும். ஓகே, ஸோ இன்டெகிரலும் டிஃபரன்ஷியேஷனும் கேன்சல் ஆகிடும் நமக்கு. So y is equal to இங்கே வந்து என்னது 3 எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும். ஏன்னா எல்லாத்தையுமே என்னது எக்ஸுக்கு தான் டிஃபரன்ஷியேட் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்கலாம், இங்கே வந்து என்னது நமக்கு இங்கே அதிகப்படியான அடுக்கு வந்து என்னது இந்த வகைக்கெழுல 3 தான் இருக்குது, அதனால வரிசை வந்து 3. ஓகே, ஸோ இதனுடைய அடுக்கு வந்து என்னது 1, அதனால படி வந்து 1. ஸோ இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். இங்கே x is equal to e power xy பெருக்கல் dy by dx அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ இங்கேயும் வந்து என்னது நமக்கு இங்கே எக்ஸ்போனன்சியல் பவராக இருக்குது. இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ரெண்டு பக்கமும் லாக் எடுக்கிறேன். லாக் எடுத்தா என்ன ஆகும், log x is equal to இங்கே லாகும் ஈயும் ஒன்றுக்கு ஒன்று நேர்மாறு, அதனால அது என்னது அது கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும், xy dy by dx கிடைக்கும்.
ஸோ இப்போ வந்து என்னது நமக்கு இங்கே dy by dx தான் இருக்குது. ஸோ அதனால என்னது 1 தான். ஸோ அதனால வரிசை வந்து 1. இங்கே வந்து நம்மளுடைய ஈவன் அதாவது லாக் ஃபங்க்ஷன் இருந்தாலுமே நம்மளுடைய dy by dxங்கிறது என்னது தனிச்சு தான் விட்டுருக்குறாங்க. அதனால அதனுடைய படி வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ இங்கே இதனுடைய அடுக்கு வந்து என்னது ஒண்ணுமே இல்லைன்னா 1ன்னு அர்த்தம். ஸோ அதனால இதனுடைய படி வந்து 1. ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. நாம அதை கண்டுபிடிச்சாச்சு. ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்க, வரிசை படி வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. படிங்கிற போது என்னது இருபடி சமன்பாடு முப்படி சமன்பாடு அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா படி அப்படிங்கிறது கன்ஃபியூஸ் ஆகாது. அது மட்டும் இல்லாம நமக்கு முக்கியமா என்ன தேவை அப்படின்னா அந்த நம்ம வகைக்கெழுல வந்து என்னது அதனுடைய அடுக்கு வந்து பின்னமா இருக்கக்கூடாது. அதே மாதிரி அது வந்து எந்த சார்பையும் சார்ந்து இருக்கக்கூடாது. ஓகே, இப்போ வந்து என்னன்னா தனியா இருக்கலாம் இந்த மாதிரி. இப்போ log of dy by dx, cos of dy by dx அந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு படி இல்லை. அவ்வளவுதான் நம்மளுடைய கணக்கு.